இல்லைங்க, தயவு செய்து சும்மா இருங்க.
சார் உங்களுக்கு தெரியாதுன்னா சும்மா இருங்க சார்.
உங்களுக்கு நீ பாருங்க,
இல்ல இல்லன்னா என்ன சொல்லிட்டு இருக்கீங்க சார்?
சரி, நான் இடைவேளை
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினதை தடை செய்ததா சட்டமன்றத்தில் தமிழக முதலமைச்சர் சொன்னது தவறு.
ஜட்மெண்ட் காமிக்கிறேன். உங்களுக்கு தெரியலன்னா நீங்க சும்மா இருங்க. ஸ்டாப் பண்ணிட்டாங்க சார், ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்டாங்க. இவர் வேண்டும் என்றே பொய் சொல்கிறார், இவர் பொய் சொல்கிறார்.
அது தவறு அப்படி சொல்லவே இல்லை.
நான்
நான் சொல்லல, என்கிட்ட எல்லாம் இருக்கு.
என்னால இப்ப தீர்ப்பை சொல்ல முடியும், தீர்ப்பை எடுத்து கொடுக்க முடியும்.
நான் கொடுத்த புகாரே இல்லைன்ட்டீங்க,
இடைவேளைக்கு பிறகு நான் வரேன்.
பாட்னா உயர் நீதிமன்ற
இடைவேளைக்கு
நீங்க என்ன புகார் சொல்றீங்க?
தீர்ப்பை என்னால எடுத்து சொல்ல முடியும்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு
இவர் பொய்
என்ன பாருங்க, ஜட்ஜ்
நேர்பட பேசுறேன்.
சொல்கிறார்.
என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். வழக்கறிஞர் பாமக பாலு அவர்களும் அதே போன்று வழக்கறிஞர் திமுகவின் சரவணன் அவர்களும் நேர்பட பேசு அப்படிங்கிற புதிய தலைமுறையின் ஒரு செய்தி சேனல்ல இவர்கள் வாதத்தால் மோதிக்கொண்டதைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள். இன்னும் சற்று விரிவாக நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். முதல்ல இதை பார்த்துட்டு வாங்க. திமுகவினுடைய உருட்டல்களுக்கெல்லாம் நிறைய விடை அளிக்க வேண்டியிருக்கிறது.
20,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு பணத்தை வாங்கிட்டு 56,000 பேர் திமுகவுக்கு எதிராக ஓட்டு போடுறாங்கன்னா சாதாரண விஷயமா நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் சாதாரணமாக சொல்லி பாருங்க. நீங்கள் ஒரு சாதாரண ஒரு முறை பணம் கொடுக்குறாங்க, முடிச்சிடுறாங்க. உதயநிதி பிரச்சாரத்துக்கு வராரு, எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க அமைச்சர்கள்லாம்.
இல்ல ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா?
இருங்க ஒரு நிமிஷம், நிறைய கம்ப்ளைண்ட் இருங்க இருங்க.
இல்ல கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுத்தீங்களா?
சரவணன் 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 இருங்க.
கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இங்க வந்து இவர் இதை கொடுத்தாரு அதை கொடுத்தாரு.
இந்த பாருங்க சரவணன், இந்த பாருங்க, இந்த மாதிரி பாருங்க, நீங்க உங்களுடைய பாருங்க, இது பாருங்க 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 பாருங்க, புகார் கொடுத்தீங்களான்னா மூஞ்சில தூக்கி எறிவா, கொடுத்த புகார முகத்துல தூக்கி எறிவா.
ஐயா, தோத்து போறதுக்கு காரணங்கள் இருக்கலாம். ஒட்டுமொத்த மக்களுடைய இதை வந்து தயவு செய்து கேவலப்படுத்தாதீங்க.
பேசக்கூடாது. நான் பேசிட்டு இருக்கேன்ல, நான் பேசிட்டு இருக்கேன்.
முகத்துல தூக்கி எறிய வேண்டாம். நீங்க முகத்துல தூக்கி எறிய வேண்டாம்.
கொடுத்தனா இல்லையான்னு தெரியுமா?
சரி சரவணன்,
இல்ல இல்ல முகத்துல தூக்கி எறிய வேண்டாம்.
நான் கொடுத்தனா இல்லையான்னு தெரியுமா? நான் கொடுத்தனா காட்டினா இனிமேலுக்கு பொது விவாதத்துல கலந்துக்கிறத நிறுத்துறீங்களா?
மக்களுடைய தீர்ப்பை கொச்சைப்படுத்தாதீங்க. இப்படி எல்லாம் கொச்சைப்படுத்தாதீங்க.
சரி நான் அவர்கிட்ட பேசிட்டேன்.
நான் கேட்கிறேன்.
சரி ஓகே, சரி அவங்க குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்.
நான் பாருங்க பாருங்க, சரவணன் மீது மரியாதை இருங்க ஒரு நிமிஷம் சார் ப்ளீஸ். இல்லைன்னா நான் இப்பயே கழட்டி போட்டு போறேன். நான் ஒரே கருத்து, சரவணன் இப்ப சொல்றார், முதல் தவணையா 1000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, தடுத்து நிறுத்துங்கன்னு முதல் புகார். இரண்டாவது தவணையாக 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, 202 லட்சம் ஓட்டர்கள், 23 கோடி ரூபாய் ஒரே நாள் அங்கே பண பரிமாற்றம் நடக்குது. இதை தடுத்து நிறுத்துங்க, நான் 2 புகார் கொடுத்துருக்கேன். நான் கொடுக்கலன்னு சொன்னா இனிமேல் இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நிறுத்துங்க.
சரி பதில் சொல்.
இனிமேல் இல்லைன்னா இருங்க இருங்க, இல்ல இல்ல கேள்வி அவர் எழுப்பிட்டார், நான் கேட்கிறேன்.
ஏங்க நீங்க என்ன ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, ஒரு நிமிஷம் நிறுத்துங்கன்னா என்ன இது? கேள்வி எழுப்பி.
உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனல் 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எழுப்பிட்டாருன்னா
இல்லை என்று சொன்னால் நான் இனி பொது விவாதத்தில் கலந்துக்கிறேன்.
பதில் சொல்லட்டும் அவர்.
இன்னோடு நிறுத்துறேன்.
இல்ல, ஒரே நிமிஷம்.
நான் ஒருவேளை நான் புகார் கொடுத்ததா உங்களுக்கு நிரூபிச்சா நீங்க இனிமேலுக்கு இந்த பொது விவாதத்தில் நடந்து கூடாது.
சரி,
அவசியம் இல்லாம தப்பா இந்த மாதிரி இடத்துல சும்மா
இல்ல, ஒரே நிமிஷம்,
உங்க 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 குற்றச்சாட்டு
சர்க்காஸ்டிக்கா எல்லாம் பேசக்கூடாது. முதல்ல தெரிஞ்சுங்க.
ஒரே நிமிஷம்.
நான் ஒண்ணு சொல்றேன், இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன், 25 நாள் களத்தில் நின்று வந்திருக்கேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கேன், ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டு வரல, மக்களோட மக்களை இருந்துட்டு வந்திருக்கேன்.
உங்க குற்றச்சாட்டு பதில் சொல். சரி, பதில் சொல்லட்டும்.
அங்க என்ன நடந்தது என்பதை கண்கூடாக பார்த்து விட்டு வந்திருக்கிறேன். நீங்க பேசுற மாதிரி சும்மா உட்கார்ந்தீங்கன்னா ஒரு முகஸ்துதிக்காக, கௌரவத்திற்காக, மரியாதைக்காக, நாகரிகத்திற்காக பேச முடியாது.
அவர்கிட்ட
அங்க என்ன நடந்ததுன்னு சொல்றேன். டோக்கன் கொடுக்கலையா சொல்லுங்க, டோக்கன் கொடுக்கலையா சொல்லுங்க.
பதில் சொல்லட்டும் அவர். பதில் சொல்லட்டும்.
சரவணன், நாங்க நிறைய ஓட்டு வாங்கியிருக்கோம் சொல்லுங்க, அதெல்லாம் ஒத்துக்கிறேன். புகார் கொடுத்துறீங்களான்னு ஒரு கேள்வி கேட்கிறேன்.
காசு கொடுத்து தான் வாக்கு வாங்கியிருக்காங்க.
கொடுக்கல. நீங்க இதே புதிய தலைமுறையில நாங்க புகார் கொடுத்தது ஒளிபரப்பாயிருக்கா இல்லையா? எப்படி இந்த கேள்வி?
பார்த்தீர்களா இந்த காணொலியை? சரவணனுக்கு கோபம் பொத்திக்கிட்டு வருகிறது. உண்மையை பேசினா ஒரு ரவுண்டு, இரண்டு ரவுண்டு, மூன்று ரவுண்டு ஏற்கனவே கொடுத்து முடிக்கப்பட்டு நான்காவது ரவுண்டு விடிஞ்சா தேர்தல் அன்னைக்கு நைட்டு வீடு வீடா போய் தட்டி தட்டி அக்கா மறந்துடாதீங்க அப்படின்னு எழுப்பி சொல்லிட்டு வந்ததெல்லாம் யாரு? திமுக அடியாட்கள் தான். வழக்கறிஞர் சரவணன் ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு டிவியில செய்திகளை பார்த்துட்டு இங்க வந்து பேசுறவர். வழக்கறிஞர் பாலு அப்படிப்பட்டவர் அல்ல, களத்தில் பயணித்தவர். அவர் தான் சொல்றாரு இல்லைங்க, 25 நாட்கள் களத்துல என்னென்ன நடந்ததுன்னு உங்க லட்சணம் அத்தனையும் நேரா பார்த்தவர். வாக்கு செலுத்திவிட்டு வந்த பிறகு அந்த வாக்காளர் கணவன் மனைவி ரெண்டு பேரும் பாமகவுக்கு தான் வாக்களித்தாங்கன்ற விஷயம் தெரிஞ்சு அவங்கள வீடு ஏறி போய் மிரட்டி இருக்கிறது இந்த திராவிட கேடுகட்ட பச்சோந்தி கூட்டம். இதுவெல்லாம் கேவலமா இல்லை உங்களுக்கு? இதெல்லாம் நியாயப்படுத்தி பேசுற ஒரு செய்தி சேனல்ல உட்காந்துக்கிட்டு தோத்துட்ட பிறகு இதுவெல்லாம் ஒரு காரணமா அப்படின்னு கேட்கிற சரவணன் நான் கேட்கிறேன், வெற்றி பெற்று விட்ட பிறகு நீங்கள் செய்வதெல்லாம் சரி என்று எடுத்துக்கொள்ள முடியாது. திமுக விக்கிரவாண்டியில வெற்றி பெற்று விட்ட ஒரே காரணத்தினால திமுக தமிழ்நாட்டில் புனிதர் இயக்கம் ஆயிடாது. திமுகவினுடைய தலைவர்கள் எல்லாம் புனிதர்களா ஆயிட முடியாது. திமுக செய்த அநியாயங்களை எல்லாம் மறைத்து விட முடியாது. கள்ளக்குறிச்சியில் நடந்த அநியாயத்தை திமுக விக்கிரவாண்டியில வெற்றி பெற்று விட்டது. கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த 67 கொலைகள் என்ன நியாயப்படுத்திடலாமா? அது அரசு அப்படித்தான் செய்யும், திமுக அரசுனா இப்படிதான் இருக்கும், இஷ்டப்பட்டா நீங்க வாழுங்க, இல்லைன்னா நாட்டை விட்டு மாநிலத்தை விட்டு வெளியேறி போங்க அப்படின்னு சொல்றீங்களா?
கள்ளக்குறிச்சியில் நடந்த அதே கொலைகள், அதே போன்று இப்பொழுது ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணம், தீபக் ராஜாவுடைய மரணம், துரைசாமியுடைய என்கவுண்டர், இப்பொழுது நடந்த திருவேங்கடத்தினுடைய என்கவுண்டர், இப்படி தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகள் நடக்கும். அத்தனையும் மக்கள் ஏற்றுக்கொண்டுதான் எங்களுக்கு வாக்களிக்கிறார்கள். நாங்கள் வெற்றி பெறுகிறோம். நாங்கள் வெற்றி பெற்ற பிறகு தமிழ்நாட்டில் எது நடந்தாலும் மக்கள் எங்களை ஆதரிக்கிறார்கள். அப்படி என்றால் தமிழகத்தின் முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்கிறார்கள் என்றுதானே பொருள் என்று கேட்காதீங்க சரவணா. சரவணா, மக்கள் வந்துட்டு தமிழ்நாட்டில் நடக்கின்ற நல்லாட்சிக்கு வாக்களிக்கல. மக்கள் வந்து நீங்க கொடுத்த பணத்திற்கு வாக்களித்தார்கள். மக்கள் வந்துட்டு நீங்க கொடுத்த பணத்திற்கு வாக்களித்தார்களே தவிர தமிழ்நாட்டில் நல்லாட்சி நடக்கிறது, ஆகையால மீண்டும் மு.க. ஸ்டாலின் அவர்களே தொடர்ந்து ஆட்சியில் இருக்கணும்னு நினைச்சு உங்களுக்கு வாக்களிக்கல மக்கள். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. அது உங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க அங்க வாங்குற பிச்சைக்கு இங்க எச்ச போடுறீங்க, இவ்வளவுதான் உண்மை. நீங்க ஒரு பொது விவாதத்துல பேசுறோம்னா களத்தில் நடந்த விஷயங்களை சொல்றாங்கன்னா உங்க பக்கம் நியாயம் இருந்தா எடுத்து வைங்க, தப்புனே சொல்லல. திரு பாலு அவர்கள் என்ன சொல்றாரு? ஒவ்வொரு சம்பவம் நடக்கும் பொழுதுமே முதல் தவணையாக 1000 ரூபாய் களத்துல கொடுக்கறாங்க, உடனே நாங்க போய் புகார் அளிக்கிறோம். ஆனா அந்த புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. முதல் தவணை கொடுத்த உடனே உதயநிதி ஸ்டாலின் களத்துக்கு வராரு பிரச்சாரம் செய்வதற்கு. பிரச்சாரம் செய்துவிட்டு உதயநிதி திரும்பிய உடனே மீண்டும் இரண்டாவது ரவுண்டு தொடங்குகிறது. இரண்டாவது ரவுண்டில் மீண்டும் 1000 கொடுக்கிறார்கள். ஒரே நாள்ல 23 கோடி பட்டுவாடா செய்யப்பட்டிருக்கிறது. அதை ஆதாரத்தோடு சொல்லுகிறார் திரு பாலு அவர்கள். இதுவெல்லாம் இல்லைன்னு சொல்லி மறுக்க போறீங்களா? மறுக்க முடியாது உங்களால. காரணம் என்னன்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய கைகளை நீங்கள் கட்டிவிட்டீர்கள். தமிழக தேர்தல் ஆணையம் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் தேர்தல் ஆணையத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் வந்துட்டு இந்த தேர்தலை நடத்தினீர்கள். அதுதான் உண்மை. இல்லை என்றால் தேர்தல் ஆணையம் என்று ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறதா இல்லையா என்ற அந்த தடம் கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியல. விக்கிரவாண்டி தொகுதியில முற்றிலும் இல்லை. அந்த நிலையில தான் விக்கிரவாண்டி தொகுதி தேர்தல் நடந்து முடிந்தது. தேர்தல் ஆணையம் நேர்மையாக செயல்பட்டிருந்தா விக்கிரவாண்டி தொகுதியின் தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டிருக்கும். விக்கிரவாண்டி தேர்தல் நடந்திருக்கவே வாய்ப்பில்லை. அதே போன்று விக்கிரவாண்டி தொகுதியில திமுகவினுடைய வேட்பாளர் அன்னியூர் சிவாவினுடைய வேட்புமனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கணும். அவரை வந்துட்டு டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்கணும். வேட்பாளருக்கு என்று ஒரு அளவுகோல் கொடுக்கிறது தேர்தல் ஆணையம். நீங்க வந்துட்டு பணம் அங்க செலவு பண்ணணும். ஆனா அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளதான் நீங்க செலவு பண்ணிருக்கீங்களா? தேர்தல் ஆணையம் வந்துட்டு ஒரு தொகுதிக்கு 30 லட்சம் செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடு கொடுக்கிறது. நீங்க என்ன 30 லட்சம் தான் செலவு பண்ணீங்களா? நீங்க பண்ணீங்க 250 கோடி. இதுவெல்லாம் தேர்தல் ஆணையம் நேர்மையாக செயல்பட்டு இருந்தா நீங்க களத்துல இருந்திருக்க முடியுமா? நீங்க டிஸ்குவாலிஃபை பண்ணி வெளியே அனுப்பிச்சிருக்கோம் தேர்தல் ஆணையம் உங்களை. ஆனா தேர்தல் ஆணையத்தின் கையை திமுக கட்டிவிட்டது. தமிழக தேர்தல் ஆணையம் திமுக களத்திலேயே இல்லை. தேர்தல் ஆணையத்தை களத்திலிருந்தே வெளியேற்றி விட்டு அந்த இடம் முழுவதும் தமிழக தேர்தல் ஆணையம் திமுக களத்திலேயே இல்லை. தேர்தல் ஆணையத்தை களத்திலிருந்தே வெளியேற்றி விட்டு அந்த இடம் முழுவதும் திமுகவினுடைய உறுப்பினர்களால் நிரப்பப்பட்டு விட்டது.
திமுகவினுடைய பொறுப்பாளர்களால் அந்த இடங்கள் நிரப்பப்பட்டு விட்டது. அப்படி இருக்கும் பொழுது தேர்தல் ஆணையம் களத்துல எங்க இருக்கும்? களத்துல நடக்கிற அநியாயங்களை யார் கேட்க போறாங்க? ஒவ்வொரு சாமானிய குடிமகனுக்கும் 1000 தொடங்கி 10,000 வரைக்கும் கொடுத்தீங்க, மக்கள் பெற்றுக்கொண்டார்கள். அப்படி பெற்றுக்கொண்ட மக்கள் தான் 56,000 வாக்கு பாமகவிற்கும் 10,000 வாக்கு நாம் தமிழருக்கும் செலுத்தியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் குறைந்தது 70,000 வாக்குகளுக்கு மேல திமுகவிற்கு எதிராக வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள் என்றால் அந்த வாக்காளர்கள் திமுகவிடம் பணம் பெற்ற அந்த வாக்காளர்கள் திமுகவிடம் பணம் பெறாத வாக்காளர்களா அப்படின்னா இல்லை, பணம் பெற்றவர்கள் தான். அந்த வாக்காளர்கள் திமுகவிடம் பணம் பெற்றவர்கள் தான், பணத்தை பெற்றுக்கொண்டுதான் வாக்கை அளித்தார்கள் இவர்கள். ஏன்னா பணம் பெறவில்லைன்னா நீங்க வந்துட்டு அவர்களை விடுறதில்லை. ஏனென்றால் ஒரு வாக்காளர் உங்ககிட்ட பணம் பெறலைன்னா நீங்க அவங்கள விடுறதில்லை. அவங்கள வந்து நீங்க விரோதியா பார்ப்பீங்க, அவங்க மேல வன்மத்தை செலுத்துவீங்க, அவங்க மேல தாக்குதல் செலுத்துவீங்க, வன்முறை அரங்கேற்றுவீங்க, எல்லாத்தையும் செய்வீங்க. இதையெல்லாம் மக்கள் பார்த்து பார்த்து சளைத்து போய் தான் இவர்களிடம் கொடுப்பதை நாம் பெற்றுக்கொண்டு நாம் வாக்களிப்பதை பாமகவிற்கு அளிக்க வேண்டும் என்று மக்கள் தீர்க்கமாக முடிவெடுத்து இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் விக்கிரவாண்டி தொகுதியில திமுகவின் வெற்றிக்கு மிக முக்கியமாக செயல்பட்டது அதிமுக. அதிமுக விக்கிரவாண்டி தொகுதியில திமுகவோடு கூட்டணி அமைத்துக் கொண்டு பாமகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக, என்ன பாமக இங்க ஜெயிச்சிட்டா 2026 சட்டமன்ற தேர்தலின் போது மிகப்பெரிய ஒரு கட்சியாக வளர்ந்து நின்றுவிடும், அதன் பிறகு பாமக திமுக என்று தமிழக அரசியல் களம் மாறிவிடும் அப்படின்னு பாமகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காகவே விக்கிரவாண்டி தொகுதியில அதிமுக திமுகவிற்கு சாதகமாக அந்த களத்தில் இருந்து வெளியேறியது. இதுதான் நிதர்சனமான உண்மை. திமுகவில் சரவணனை போன்று எத்தனையோ பொய்யர்கள் இருக்கிறார்கள். அதுல ஒரு பொய்யன் சரவணன், அவ்வளவுதான். ஏன்னா சரவணன் வந்துட்டு சாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி திரு பாலு அவர்கள் பேசினா அப்படியே கோபம் பொத்திக்கிட்டு வருது. சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்க வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கவில்லை என்றாலும் கூட சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்க நடத்தியே தீரணும். நடத்தல அப்படின்னா 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டின் மீது உச்சநீதிமன்றம் போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் திமுக மக்கள் கிட்ட போய் நிக்கவே முடியாது. துரத்தி துரத்தி அடிப்போம் ஒரு நாளைக்கு. அந்த நிலைமை திமுகவுக்கு வரக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா திமுக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி தரவுகளை கொண்டு போய் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு போய் நீங்க சப்மிட் பண்ணலைன்னா கண்டிப்பாக 69 விழுக்காடு இடஒதுக்கீடு ஒரு நாளைக்கு உச்ச நீதிமன்றம் போட்டு தள்ள போகுது. அதுக்கான நேரம் நெருங்கிட்டு இருக்குது. திமுகவுடைய ஆட்டம் அன்னைக்கு தான் தெரிய போகுது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகள்.